மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பொதுவாகவே இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறது, பரீட்சைக்கு எங்களோட குழந்தைகள் படிக்கிற நேரம் வந்து பெற்றோருக்கு வந்து பெரிய ஒரு மன போராட்டம் இருக்கும். இவங்க படிக்கிற முறை சரியாக இருக்குதா, அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து இவங்க வந்து எப்படி படிக்க வைக்கிறது, எது மூலமாக கூட மார்க் ஸ்கோர் பண்ணலாம், அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ், டெக்னிக்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தின கவலை வந்து பெற்றோருக்கு கட்டாயம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக நாங்க பார்க்க போற இன்சைட், இந்த பரீட்சைக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு எளிமையான ஒரு 10 டிப்ஸ் மூலமாக என்ன மாதிரி அவங்கள படிக்க வைக்கலாம், என்ன ஈஸி டிப்ஸ் அவங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தி கொள்றதுக்கு அல்லது வந்து அவங்க சரியா அந்த பரீட்சையில படிச்சதை எழுதுறதுக்கு அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. எந்த வயசுக்கு இந்த வீடியோ பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இது பொதுவான டிப்ஸ். நீங்க ஸ்கூலுக்கு போற அல்லது வந்து ப்ரீ ஸ்கூல்ல இருந்து எப்பெல்லாம் பிள்ளைகளுக்கு எக்ஸாம் இருக்குதோ, எந்த வயசுல எக்ஸாம் இருக்கோ அந்த எல்லா குழந்தைகளுக்குமே வந்து இந்த டிப்ஸை வந்து நீங்க அடாப்ட் பண்ணி கொள்ளலாம். அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரியாக நீங்க அந்த பிள்ளைகளுக்கு செய்யலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு காமனான 10 டிப்ஸை தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். முதலாவது டிப் தான் வந்து ஸ்டார்ட் ஏர்லி. நிறைய பிள்ளைகளை நாங்க பார்த்திருப்போம், எக்ஸாமுக்கு மட்டும் படிப்பாங்க அல்லது பேரண்ட்ஸ் வந்து ப்ரெஷர் பண்ணுவாங்க எக்ஸாமுக்கு மட்டும் படிக்க சொல்லி. ஸோ எக்ஸாமுக்கு முதல் நாள் படிக்கிறது, ஒரு கிழமைக்கு முந்தி படிக்கிறது, அப்படி இல்லாம குழந்தைகளுக்கு நாங்க சின்ன வயசுல இருந்தே பழக்கணும். தொடர்ச்சியாக அல்லது டெய்லி வந்து ரிவிஷன் பண்றது. பொதுவாக இந்த பழக்கம் வந்து நாம வந்து ஒரு லோட் ஆகாம ப்ரெஷர் ஆகாம படிக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ டெய்லி வந்து நீங்க ஒரு 20 நிமிஷமோ அரை மணித்தியாலமோ அன்றைக்கு படிச்ச பாடங்களை, ஸ்கூல்ல அண்டண்டைக்கு என்ன படிக்கிறாங்களோ அந்த பாடங்களை ரிவைஸ் பண்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள், நிறைய நேரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை, 20 to half an hour வந்து அன்றைக்கு அன்றைக்கு வந்து அவங்க ரிவைஸ் பண்றது. இந்த பழக்கத்தை குழந்தைகளுக்கு நாங்க பழக்கணும். ஸோ இது மூலமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னா, பிள்ளைகளுக்குமே வந்து தொடர்ச்சியாக இப்போ ஒரு டேர்ம் எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொன்னா அந்த டேர்ம்ல தொடர்ச்சியாக என்ன படிச்சோம் அப்படிங்கிறத பத்தின ஒரு ஐடியா இந்த குழந்தைகளுக்கு இருக்கும். இதுக்கு நீங்க 2 வகையா செய்யலாம். ஒன்று வந்து பிள்ளைகள் அன்றன்றைக்கு ஸ்கூல்ல படிக்கிற பாடங்களை ரிவைஸ் பண்ண வைக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுக்குண்டே ஒரு டைம் டேபிள், உங்களுக்குண்டே ஒரு சிலபஸை வந்து நீங்க மெயின்டைன் பண்றது. உதாரணமாக இப்ப நான் எந்த பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொன்னா, எந்த மகனுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா எனக்குன்னு ஒரு டைம் டேபிள் வச்சிருப்பேன். இப்ப மேத்ஸ்ல இந்த யூனிட் அப்படின்னு சொன்னா இந்த யூனிட் இந்த வீக் வந்து அவர் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கேள்விகள் செய்யறது. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க உங்களுக்குண்டே கஸ்டமைஸ் பண்ணி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா ஸ்கூல்ல அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதை வந்து ரிவைஸ் பண்ண சொல்லலாம் டெய்லி. இது முதலாவது டிப்பாக இருக்க போகுது. அடுத்து ரெண்டாவது வந்து ஒரு ஷெட்யூல் அல்லது ஒரு டைம் டேபிளை உருவாக்கி கொள்றது. நிறைய பேர் என்ன செய்வோம், பேரண்ட்ஸ் வந்து நாமளே பிள்ளைகளுக்கு டைம் டேபிள் போடுவோம். நீ இதுதான் செய்யணும், இப்படித்தான் மண்டே வந்து இது செய்யணும், டியூஸ்டே இது செய்யணும். ஸோ இப்படியான விஷயங்கள் நம்ம டைம் டேபிள் போடுவோம். அது இல்லாம குழந்தைகளோட பிள்ளைகளோட சேர்ந்து நீங்க ஒரு டைம் டேபிளை போடணும். இந்த டைம் டேபிள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஈஸியான செக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? பிள்ளைகளுக்கு 2 விஷயம் இருக்கும். ஒன்று வந்து பிள்ளைகளுக்கு ஈஸியான பாடங்களாக இருக்கும், அல்லது வந்து சின்ன சப்ஜெக்ட் சின்ன லெசனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சின்ன லெசன்ஸை வந்து அதுக்கு குறைந்த அளவு நேரமும், கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு பெரிய பாடப்பரப்பு இருக்கிற விஷயங்களை வந்து அதற்கு நேரம் கூட, அப்படி இல்லைன்னு சொன்னா அது வீக்கெண்ட்ல ஒரு கூடிய நேரம் அதை படிக்கிறது. ஸோ இப்படியா வந்து நீங்க ஒரு ஷெட்யூலை பிரித்து கொள்ளணும். ஸோ இதை நீங்க தொடர்ச்சியாகவும் செய்யலாம், எக்ஸாமுக்கு கிட்டவாகவும் செய்யலாம். ஒரு 3 கிழமையில எக்ஸாம் இருக்கு, 2 வீக்ஸ்ல எக்ஸாம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கேற்ற மாதிரி நீங்க, இல்லாட்டி பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா ஸ்டடி லீவ்ல நிற்பாங்க. ஸோ இப்படியான குழந்தைகளுக்கு நீங்க ஒரு ஷெட்யூலை அல்லது வந்து ஒரு டைம் டேபிளை வந்து உருவாக்கி கொள்ளலாம் பிள்ளைகளோட சேர்ந்து. இதுவும் வந்து பிள்ளைகளுக்கு அந்த வெயிட் எப்படி நாங்க ஷெட்யூல் பண்ணி கொள்றது அப்படிங்கிறத பத்தி சொல்லி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து சின்ன பிள்ளைகள் தானே, அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா ஈஸியான சப்ஜெக்ட், ஈஸியான விஷயங்கள் நிறைய படிப்பாங்க. அல்லது வந்து மார்க்ஸ் குறைந்த, இப்ப நமக்கு தெரியும் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள்னு சொன்னா எந்த பாடத்திட்டம் அல்லது சாரி எந்த பாடப்பரப்பு, எந்த சிலபஸ், எந்த விஷயங்களுக்கு வந்து கூட மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். சில விஷயங்கள் சின்ன விஷயங்கள் அவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியாது அப்படின்னு வரதை நாங்க அதுக்கு கொஞ்சம் டைமை குறைச்சு கொண்டு கூட மார்க்ஸ் ஸ்கோர் பண்ற விஷயங்களுக்கு கூட டைமை ஸ்பெண்ட் பண்றது. ஸோ இப்படி வந்து நீங்க ஒரு ஷெட்யூலை உருவாக்கி கொள்ளலாம். மூணாவது விஷயம் வந்து பிரேக். நிறைய பேர் அதை பத்தி நாங்க யோசிக்க மாட்டோம். இதுக்கு முதல்ல ஒரு வீடியோலயே நான் தெளிவா சொல்லியிருப்பேன், குழந்தைகளுக்கு நீங்க எவ்வளவு நேரம் ஃபோக்கஸ் பண்ணலாம், எவ்வளவு நேரம் அவங்கள படிக்க விடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ பொதுவாகவே ஒரு 20 மினிட்ஸ் பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் நீங்க பிரேக்கை கொடுக்கறது மூலமாக பிள்ளைகளோட மூளை வந்து ரிஃப்ரெஷ் ஆகும். ஸோ தொடர்ச்சியாக மணிக்கணக்கில் படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லை. ஸோ இந்த 10 மினிட்ஸ் பிரேக் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் பிள்ளைகளோட அந்த அட்டென்ஷன், ஃபோக்கஸை ரீடைன் பண்றதுக்கு உதவியாக இருக்க போகுது. ஸோ கட்டாயம் நீங்க இந்த பிரேக்கை கொடுக்கணும். இந்த பிரேக்ல என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் நாலாவது விஷயம். பொதுவாகவே இந்த பிரேக்ல பிள்ளைகள் போய் டிவி பார்ப்பாங்க, ஸ்க்ரீன் பார்ப்பாங்க, மொபைல் பார்ப்பாங்க, கேம் விளையாடுவாங்க. இப்படியான விஷயங்களையும் நான் பார்த்திருக்கேன். இது பிள்ளைகளுக்கு வந்து திருப்பி அந்த மூளை வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும் திருப்பி வந்து படிக்கிற நேரம். ஸோ இந்த பிரேக்ல நீங்க இந்த ஸ்க்ரீனையோ இதையோ கொடுக்கக்கூடாது. அதுக்கு மாற்றமாக ஸ்ட்ரெச் பண்றது, பிள்ளைகள் கொஞ்சம் கையை நீட்டுறது, காலை நீட்டுறது, கொஞ்சம் நடந்துட்டு வாரது, ஒரு தண்ணி குடிக்கிறது, அல்லது வந்து ஹெல்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது. ஸோ இப்படியான விஷயங்களை தான் இந்த பிரேக்ல செய்யணுமே தவிர, அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களோட வந்து ஏதாவது பேசி கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியா பிள்ளைகள் பேசுற நேரமும் அந்த மூளை ஒரு அட்டென்ஷனை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் செய்யலாமே தவிர கட்டாயம் இந்த பிரேக்ல ஸ்க்ரீனை கொடுக்கக்கூடாது. 20 நிமிஷம் பிள்ளை படிக்குது அப்படின்னு சொன்னா ஒரு 5 to 10 நிமிஷம் பிரேக் அப்படிங்கிறத நீங்க கொடுக்கணும். அடுத்த டிப் தான் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீ ஒரு என்வாயன்மெண்ட், ஒரு இடத்தை வந்து பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொள்றது. படிக்கிற பிள்ளைகளுக்கு நாங்க அதற்கேற்ற மாதிரியான ஒரு இடத்தை கொடுக்கணும். அதுக்காக நீங்க பெரிய விலை உயர்ந்த தளபாடங்கள்லாம் இருக்கணும், ஸ்டைலா ரூமை வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இல்லை. ஆனா உங்களோட குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா அவங்களோட கவன கலைப்பான்கள் அங்க இருக்கக்கூடாது. பிள்ளைய படிக்க சொல்லிட்டு நாம டிவி போடுறது, சத்தமா டிவி பார்த்து கொண்டிருக்கிறது, நாங்க போன்ல சத்தமா ரீல்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து பிள்ளைகளை டெம்ப்ட் பண்ணும், என்ன அதுல நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை கொண்டு வரும். ஸோ நீ தானே படிக்கிறாய், நான் டிவி பார்த்தா உனக்கு என்ன, இப்படி நிறைய பேரண்ட்ஸ் கேட்கறத கூட பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அப்படி இல்லாம உங்களோட பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க, உங்களோட பிள்ளைகள் நல்லா எக்ஸாம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலாவது நீங்க ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இல்லாம பிள்ளைகளை வைக்கணும். அதுல இன்னொரு விஷயம் தான் நாங்க பார்த்திருப்போம், பிள்ளைகளுக்கு வந்து மேசை நிறைய புத்தகம் வைக்கிறது. 4 பாடம் அவங்க படிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஓகே நீ இந்த புக்கை செய்துட்டு இதை படிச்சுட்டு இதை வந்து வாசிக்கணும். ஸோ இப்படி மேசை நிறைய வைக்கிறது. பிள்ளைகளோட கண்ணுக்கு முன்னுக்கு நாங்க நிறைய விஷயங்களை இந்த எக்ஸாம் டைம்ல எப்படியுமே பிள்ளைகளுக்கு ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று இருக்கும். அந்த நேரத்துல இந்த நிறைய புத்தகங்களை, நிறைய விஷயங்களை நாங்க முன்னுக்கு பரத்தி வைக்கிற நேரம் குழந்தைகளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். எதை செய்யறது அப்படிங்கிற அந்த மென்டலி பிள்ளைகள் வந்து ட்ரெயின் ஆகுவாங்க, அந்த ஃபோக்கஸ் பண்ண முடியாம போகும். ஸோ அப்படி இல்லாம நீங்க ஒரு விஷயத்த ஒரு நேரம் எதை படிக்குதோ, எதை பிள்ளை எழுதுதோ அதை மட்டுமே மேசையில வச்சு இப்படி வந்து நீங்க குழந்தைகளுக்கு பழக்கணும். அடுத்த முக்கியமான டெக்னிக் தான் வந்து இந்த ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறது. இது நிறைய பேருக்கே தெரியாத ஒரு விஷயமாக இருக்க போகுது. நீங்க உங்களோட பாடத்துல நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதை பற்றி குழந்தைகள் அவங்களாகவே எழுதி ஒரு ஷார்ட் நோட் எடுக்கிறது. நிறைய பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்காக ஷார்ட் நோட்ஸ் எடுத்து கொடுக்கறத பார்த்திருப்பேன். உண்மையிலேயே ஒரு சிரிப்பான விஷயமாக எனக்கு நான் இதை ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த ஷார்ட் நோட்ஸ் அப்படிங்கிற நோக்கமே உங்களோட குழந்தை வந்து ஒரு பாடத்தை படிக்கிற நேரம் அதுல எது எது முக்கியமானது, எது எது கொஸ்டின் எக்ஸாமுக்கு வரலாம் அப்படிங்கிறத பத்தி அவங்க ஒரு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்றது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அதை எழுதுற நேரம் பிள்ளைக்கு ஞாபகம் இருக்கும். தானே ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிற நேரம் தனக்கு வந்து அது ஞாபகம் இருக்கும், அது ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி பாருங்க, ஷார்ட் நோட்ஸ் எடுத்துட்டு கொஞ்சம் கேட்டு பாருங்க. பிள்ளைகளுக்கு அதுல ஒரு 20% எதுவுமே படிக்க முந்தி ஒரு ஷார்ட் நோட்ஸ் எடுத்தா ஒரு 20% வந்து அவங்களுக்கு அந்த விஷயம் முழு போயிருக்கும். என்ன எழுதினம் அப்படிங்கிறத மூளை கிரகித்து கொள்ளும். ஸோ அவங்களுக்கு அடுத்தது படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறத வந்து நீங்க குழந்தைகளுக்கு பழக்கலாம். இப்போ வந்து கடைகள்ல ஷார்ட் நோட்ஸ் எடுத்து புக்ஸே வருது. இந்த பாடத்தோட ஷார்ட் நோட்ஸ், சயின்ஸோட ஷார்ட் நோட்ஸ், அல்லது சோஷியல் ஸ்டடீஸோட ஷார்ட் நோட்ஸ் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே இந்த மாதிரி புத்தகங்களை நீங்க வாங்காம உங்களோட குழந்தைகள் அவங்களுக்கு தேவையான ஷார்ட் நோட்ஸை அவங்களே உருவாக்குறதுக்கு நீங்க என்கரேஜ் பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த விஷுவல் மேப்ஸ், விஷுவல் எய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளுக்கு அவங்களோட ரூம், அவங்க படிக்கிற இடத்துல அவங்களோட மேசையிலையோ அல்லது வந்து சுவர்லையோ கஷ்டமான சில ஃபார்முலா, இப்போ வந்து சயின்ஸ் படிக்கிறாங்க, ஒரு ஆவர்த்தன அட்டவணை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் கலர்ஃபுல்லாக படங்கள்ல ஒட்டுறது. இந்த நேரம் நீங்க வந்து நிறைய கலர்ஃபுல்லான கலர் பென்ஸ் வாங்கி கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. ஸோ அந்த கலர்ஸை மாத்தி மாத்தி எழுதுற நேரம், இப்போ ஹெடிங்க்கு ஒரு கலர், சப் ஹெடிங்க்கு ஒரு கலர், இப்படி வந்து அவங்க எழுதுற நேரம் அவங்களோட மூளையில அது பதியறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். சாதாரணமாக எழுதுறதை விட இப்படி கலர்ஸை டிஃப்ரெண்டா எழுதுற நேரம் அந்த ஃபோக்கஸ் அட்டென்ஷன் கூட இருக்கும். ஸோ நீங்க இப்படி பிள்ளைகள கண்ணுக்கு முன்னுக்கு தெரியிற மாதிரி இந்த விஷுவல் எய்ட்ஸ் மேப் எல்லாம் உருவாக்கி கொடுக்கலாம். இப்போ ஒரு விஷயத்தை அவங்க படிக்கிறாங்க, ஒரு வாழ்க்கை வட்டம், ஒரு லைஃப் சைக்கிள் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை சாதாரணமாகவே இப்ப முட்டை, குடம்பி, கூட்டுப்புழு அப்படின்னு பாடமாக்குற அந்த சிஸ்டம் இல்லாம படங்கள் மூலமாக அவங்களே வரைய சொல்லி அவங்களே வந்து அதை ரூம்ல ஒட்டி வச்சிருக்கிறது, அவங்களோட மேசையில ஒட்டி வைக்கிறது. ஸோ இப்படி விஷயங்களே நீங்க குழந்தைகளுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதுவும் ஞாபக சக்தியை அந்த எக்ஸாம் டைம்ல ரீடைன் பண்றதுக்கு உதவியா இருக்கும். அடுத்த முக்கியமான டிப் வந்து பாஸ் பேப்பர்ஸ். பெரிய வளர்ந்த குழந்தைகளுக்கு தான் நீங்க பாஸ் பேப்பர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை, சின்ன பிள்ளைகளா இருந்தா கூட ஆண்டு 1 2 பிள்ளைகளாக இருந்தா கூட நீங்க வந்து இந்த பாஸ் பேப்பர் புக்ஸ் வாங்கலாம். இந்த பாஸ் பேப்பர்ஸ்ல என்ன மாதிரியான கொஸ்டின், சாம்பிள் கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸை நீங்க பிள்ளைகளுக்கு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது மூலமாக குழந்தைகளுக்கு ஒரு தெளிவு ஒன்று வரும், இப்படித்தான் நாங்க ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதே நேரம் இந்த ஸ்பீட் அண்ட் அக்யூரசி வரும். பிள்ளைகளை அந்த ஸ்பீடா செய்யறதுக்கு நீங்க இப்போ ஒரு பாஸ் பேப்பர்ல 3 மணித்தியாலம் அல்லது 2 மணித்தியாலம் ஒரு பேப்பர் அப்படின்னு சொன்னா தொடர்ச்சியாக 2 மணித்தியாலம் பிள்ளையை உட்கார்ந்து செய்ய வைக்க முடியாது அப்படின்னாலும் ஒவ்வொரு கேள்விக்குரிய மாதிரி நீங்க கொஸ்டினை பிரிக்கலாம். டைம் இந்த கேள்வியை நீங்க 15 மினிட்ஸ்ல செய்து முடியுங்க. ஸோ அந்த பிள்ளை டைமுக்கு பழகும். ஒரு டைமரை நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இது மூலமாகவும் அந்த எக்ஸாமுக்கு பிள்ளைகள் அந்த டைம் சம்பந்தமான ஒரு டென்ஷனை வந்து தவிர்த்து கொள்ளலாம். அடுத்த டெக்னிக் தான் வந்து உங்களோட குழந்தைகள் வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள ஹைட்ரேட் பண்ணணும். அடிக்கடி தண்ணி குடிக்க சொல்லணும். தண்ணி குடிக்கிறது மூலமா அந்த ஹைட்ரேட் பண்றதால பிள்ளைகளோட மூளை, அட்டென்ஷன், ஃபோக்கஸ் எல்லாம் வந்து குயிக்கா உள்வாங்கிக் கொள்ளும். ஸோ உங்களோட குழந்தைகளுக்கு நல்லா தண்ணி குடிக்க சொல்றது. அடுத்தது பிரெயின் பூஸ்டிங் அந்த ஸ்நாக்ஸை கொடுக்கறது. பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல சத்தான பாதாம் அல்லது வந்து வால்நட் இப்படி நட்ஸை கொடுக்கறது, பழங்களை வந்து ஸ்நாக்காக சாப்பிட கொடுக்கறது, டார்க் சாக்லேட் கூட பிள்ளைகளோட அட்டென்ஷனை கூட்டும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சர் சொல்லுது. ஸோ டார்க் சாக்லேட் நீங்க சாப்பிட கொடுக்கலாம். ஸோ இப்படி குழந்தைகளுக்கு வந்து நீங்க கொடுக்குற ஸ்நாக் ஆரோக்கியமானதாக கட்டாயம் இருக்கணும். அது தவிர நீங்க பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு முந்தி, எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு முந்தி ஹெவி மீலை கொடுக்குறீங்க அல்லது எக்ஸாமுக்கு போகும் முந்தி நல்லா ஹெவியான சாப்பாடை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகளுக்கு தூக்கம் தான் வரும். ஸோ இதை தவிர்த்து கொண்டு நல்ல பேலன்ஸ்டான ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்கறதும் பிள்ளைகள் நல்லா ஃபோக்கஸ்டா படிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த டெக்னிக் தான் இந்த டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறது, அப்படி இல்லைன்னு சொன்னா டீச் பண்ணி படிக்கிறது. நிறைய குழந்தைகளுக்கு வந்து ஆரம்பத்திலேயே இந்த இயல்பு இல்லாம இருக்கும். பட் நாங்க என்கரேஜ் பண்றது மூலமாக இதை வந்து வளர்த்து கொள்ளலாம். உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க ஒரு ஒயிட் போர்டோ அல்லது பிளாக் போர்டோ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல அவங்க யாரோ இருக்கிற மாதிரி, அவங்க டீச்சர் மாதிரியும் யாரோ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க அவங்களோட இன்டராக்டிவா உட்காந்து பிள்ளைகள் வந்து உங்களுக்கு டீச் பண்ற மாதிரி அவங்க படிச்சதை ரிவைஸ் பண்றது. ஸோ இது மூலமாக வந்து இன்னொருத்தருக்கு நாங்க கற்றுக் கொடுக்கிற நேரம், கற்றுக் கொடுக்கிற மாதிரி பாவனை செய்யற நேரம் எங்களோட ஞாபக சக்தி, எங்களோட அந்த மெமரி வந்து நல்லாவே கூடும். ஸோ இதையும் உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க பழக்கலாம். சில டாபிக்ஸை நாங்க சத்தமாக சொல்லி விளங்கப்படுத்துறது, சத்தமாக எங்களோட காதுக்கே கேட்கிற மாதிரி பிள்ளைகள் ரிவைஸ் பண்றதும் வந்து அவங்களோட ஞாபக சக்தி இந்த எக்ஸாம் டைம்ல கூட்டும். ஸோ இதையும் வந்து நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அடுத்த முக்கியமானதுதான் தூக்கம். நிறைய பேர் நாங்க அதை பத்தி யோசிக்கிறது இல்லை. இரவிரவா பிள்ளைகள் கண் விழித்து படிச்சுட்டு இருந்தா நாங்க யோசிச்சிருப்போம், எவ்வளவுதான் படிச்சாலும் இந்த பிள்ளை மார்க்ஸ் எடுக்குது இல்லையே, காலையில 3 மணி வரைக்கும் படிச்சானே எக்ஸாம் போய் மார்க்ஸ் எடுக்கலையே அப்படின்னு சொல்லி. ஸோ தூக்கம் 8 தொடக்கம் 10 மணித்தியாலங்கள் வரையான தூக்கம் வந்து இந்த குழந்தைகளுக்கு கட்டாயம் வேணும், எப்பவுமே வேணும். அதுலயும் இந்த எக்ஸாம் பீரியட்ல கட்டாயம் வேணும். ஸோ உங்களோட குழந்தைகளை நீங்க ஃபோர்ஸ் பண்ணாம, ப்ரெஷர் பண்ணாம நல்ல ஒரு தூக்கத்தை அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாகவும் அவங்க வந்து அட்டென்டிவாக இந்த எக்ஸாம்ஸ் செய்யலாம். அடுத்த 10வது விஷயம் தான் வந்து இந்த எக்ஸாம் ஆங்ஸைட்டி. எவ்வளவு படித்தாலும் எங்களோட குழந்தைகளுக்கு பயம் இருக்கு, எக்ஸாம் செய்யறதுக்கு தயக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாங்க தொடர்ச்சியா குழந்தைகளுக்கு ப்ரெஷர் பண்றது, இந்த எக்ஸாம் ஒரு பெரிய விஷயமாக, அது இல்லாட்டி வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நடந்து கொள்றது, சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு அப்படி ஒரு பயத்தை கொடுக்குற நேரம் அவங்க இந்த எக்ஸாமுக்கு பயப்பட தொடங்குவாங்க. ஸோ இதை பேரண்ட்ஸ் தவிர்த்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாம உங்களோட குழந்தைகளுக்கு இந்த ப்ரீதிங் எக்ஸசைஸ், தொழுகைகள்ல ஈடுபடுத்துறது, பிரார்த்தனைகள்ல ஈடுபடுத்துறது, இதை நீங்க சின்ன வயசுல இருந்தே கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுவுமே பிள்ளைகளுக்கு இந்த எக்ஸாம் ஆங்ஸைட்டியை வந்து குறைத்து கொள்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அடுத்தது நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு எப்பவும் பாசிட்டிவான விஷயங்களையே சொல்லணும். இந்த எக்ஸாம் இல்லாட்டி வாழ்க்கை முடிஞ்சிடாது, அடுத்தடுத்ததுல நாங்க ட்ரை பண்ணலாம், அல்லது வந்து நீங்க ஒரு இடத்துல இருந்து அடுத்ததுக்கு ப்ரோக்ரஸ் ஆகிறதே பெரிய விஷயம். ஸோ இப்படி உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க வந்து பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்குற நேரமும் பிள்ளைகள் நல்ல திறம்பட இந்த எக்ஸாமை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் பகிரப்பட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களோட குழந்தைகளை எக்ஸாமுக்கு தயார்படுத்துறதுக்கு உதவியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்போடு, மீண்டும் மற்றும் ஒரு பிரயோசனமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.